Welcome to Madras Veettu Samayal. இன்றைக்கி வந்து பாவக்காய் விதைக்க போகிறோம், வெள்ளை பாவக்காய். ஸோ அது வந்து தோல் ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அதனால வந்து பாலில் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாலில் ஊற வச்சாச்சு, காலையில் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இப்போ இந்த பாட்டில் தான் நம்ம விதைக்க போகிறோம். நாலுத்தையும் ஒரே இதில் போட்டு இது பண்ணியாச்சு, விதைச்சாச்சு. இதுக்கு மண் கலவை ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோபீட் ஆட் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணி வச்சு 20 நாளுக்கு மேலே ஆகுது. ஸோ அதனால தான் இப்போ நான் விதைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பாவக்காய் விதைக்கணும். பாருங்கள், இப்போ விதைச்ச உடனே தண்ணி கொஞ்சம் கொடுத்துடலாம். நம்ம ஆல்ரெடி மழை வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி கொடுத்துக்கிறேன். நான் நம்ம வெள்ளைப்பாகல் போட்டு 8 நாள் ஆச்சு. 8 நாளைக்கு அப்புறம் தான் முளைச்சி வந்திருக்கு, நல்லாவே வந்திருக்கு. வெள்ளைப்பாகலோட க்ரோத் வந்து ஸோ இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து 13 நாள் ஆகுது, கொடி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து கொடி வந்து ரெடி பண்ணணும். இப்போ வெள்ளைப்பாகலுக்கு வந்து கொடி போட்டுடலாம், நம்ம கொடி அமைச்சிடலாம். ஸோ அதுக்கு 3 மூங்கில் எடுத்திருக்கேன் நான். ஸோ இதை வந்து ஒன்று ஒன்றா சொருவிடலாம் நம்ம. ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறேன் நான். இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, அதுக்கு பிறகு இந்த பக்கம் ஒன்று, 3 மூங்கில் வந்து சொருகியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி மூங்கில் குச்சி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன சைஸில் 3 எடுத்திருக்கேன். ஸோ ஏற்கனவே நம்ம 3 வந்து சொருகியிருக்கோம். ஸோ அதை வந்து இப்படி இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் ஒரு சுற்று சுற்றி ஒரு பெருக்கல் மாதிரி போட்டுட்டு ஸோ இதை வந்து இந்த இடத்துல வந்து கட்ட போகிறோம் நம்ம. ஸோ இப்படி இப்படி முடிச்சு போட்டு ஸோ இந்த மாதிரி தான் கட்டுறேன் நான். பாருங்கள், 3 குச்சி நட்டிருந்தேன் இல்லையா? ஸோ நானே தான் வீடியோ எடுக்கிறேன், அதனால் என்னால் காமிக்க முடியல உங்களுக்கு. பாருங்கள், இப்படி ஒரு 3 குச்சியை சேர்த்து முக்கோணம் மாதிரி இது பண்ணி இங்கே வந்து ஒரு நாட்டு கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு நாட்டு, இந்த இடத்துல ஒரு நாட்டு. ஸோ இப்போ வந்து இப்படி தான் இருக்குது. இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு வந்து ஒரு பந்தல் போட்டிருக்கேன் நான், சப்போர்ட்டுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கூட நம்ம சிம்பிளாக வந்து போடலாம். நேற்று தான் நம்ம இந்த செடிக்கு வந்து இது பந்தல் போட்டோம். பாருங்கள், இன்றைக்கி வந்து அது பந்தல் பிடிச்சி ஏற ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குல்ல? வெள்ளை பாகல் நல்லா நிறைய கிளைகளோட நல்லா பெருசாக படருது. சூப்பராக இருக்குது பார்க்கவே, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு. செங்கல் எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த மாதிரி கயிறை கட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கயிறு இருக்கு இல்லையா, இந்த கயிறை வந்து இந்த செவுத்துல இருந்து இப்படி போட்டு விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கயிறு கட்ட வந்து வசதி இல்லை கொடி ஏற்றுறதுக்கு அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவு கயிறு வேணுமோ அந்த அளவு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொடியை வந்து இப்போ இதில் படத்தி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து காய் பறிக்கவுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம வெள்ளைப்பாகலில் வந்து ஆண் பூக்கள் விட ஆரம்பிச்சிடுச்சு. கீழே கூட ஒரு பூ கொட்டியிருக்கு. இனிதான் பெண் பூக்கள் விடும். ஸோ இந்த கொடியெல்லாம் பாருங்கள் இப்போ இப்படி தான் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த கயிற்றில் வந்து சுற்றி விட போகிறோம். நம்ம சுற்றி விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் குட்டியாக ஒரு பெண் பூ விட்டுருக்கு. ஸோ இது மலரும்போது காமிக்கிறேன் நான். பாருங்கள், இங்கே கூட ஒரு பெண் பூ விட்டுருக்கு. பாருங்கள், நம்ம இப்போ கட்டின கயிறில் இந்த கொடியை வந்து படத்தி விட்டாச்சு. ஸோ இங்கே இருந்த கொடிகளையுமே வந்து அந்த கயிறுக்கு வர மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன் நான். இது வளர வளர காமிக்கிறேன். நம்ம வெள்ளைப்பாகலில் வந்து பிஞ்சு விட்டுருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு பிஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. இது வந்து ரெண்டாவது பிஞ்சு. இது பாருங்கள், வெள்ளைப்பாகல் பிஞ்சு கொஞ்சம் நல்லாவே பெருசாக இருக்குது. அதே மாதிரி இது கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது. வெள்ளைப்பாகலோட ரெண்டாவது பிஞ்சு இது ரீசெண்டாக தான் விட்டது. இதுவும் லைட்டாக கொஞ்சம் பெருசாக இருக்குது. நம்ம வெள்ளைப்பாகல் வந்து இந்த சைஸ் வளர்ந்துருக்கு. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு காய், நல்ல திரட்சியாக வளர்ந்துருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் பெருசாகும்.
என்னடா பாவக்காவே காணோன்னு பார்க்காதீங்க, இங்கே ஒளிஞ்சிட்டு உக்காந்துருக்கு. நானும் தேடினேன் எங்கடா போச்சுன்ட்டு, கடைசியில் பார்த்தா இங்கே இருக்குது. சரி, நம்ம முதல்ல கட் பண்ணுவோம். பாருங்க.
இது பாருங்கள், ஒரு காய் கிடச்சிருக்கு. இது வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டு. சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே தான் காய் வைக்கும். 2-3 பிஞ்சுலாம் விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், பிஞ்சுலாம் இருக்குது. ஏன்னா அது ஊருக்கு போனனால இது கொஞ்சம் தண்ணி ஊற்றாமனால கொஞ்சம் இலையெல்லாம் பழுத்துருச்சு. ஸோ இனி வரும்போது நெக்ஸ்ட் ஹார்வெஸ்ட் நம்ம பார்க்கலாம். நம்ம பாவக்காய் செடி பார்க்கலாம். இப்போது நான் ஒரு 4-5 நாள் ஊருக்கு போயிட்டதுனால எல்லாமே பழுத்து கொட்டிடுச்சு இலையெல்லாம். பாருங்கள், இந்த பாவக்காவும் வந்து இப்போ பிஞ்சிலே பழுத்துருச்சு. இது வந்து மூணாவது பாவக்காய் நம்மளோடது.
பாருங்கள், இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது. இது வந்து ரெண்டாவது பாவக்காய். இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது, அது பிஞ்சிலேயே பழுத்துருச்சு. I think அது வந்து பாலினேஷன் ஆகலைன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த பாவக்காவை நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம இது நம்ம கட் பண்ண கட் பண்ண தான் இனி வரும் நாட்களில் வந்து பாவக்காய் வந்து அதிகமாக வளரும். இது கட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே ஒன்று இருக்குது, இதையும் கட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் நான் கட் பண்ணுறேன். நான் ரெண்டு பாவக்காய் கிடச்சிருக்கு. இது வந்து செகண்ட் ஹார்வெஸ்ட்டு. என் பொண்ணுக்கு பாவக்காயில் வந்து சும்மா உப்பு மிளகாத்தூள் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுப்பா. இது அவளுக்கு தான். அது
வெள்ளைப்பாகலுக்கு இந்த மாதிரி கொடி ஏற்றி விட்டுருந்தோம் கயிறு கட்டி. ஸோ இங்கே வந்து நம்ம அணிலார் குட்டி போட்டிருந்தனால அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லி அந்த கயிறை வந்து சுக்கு சுக்காக கடிச்சி விட்டுருச்சு. ஒரு 2-3 டைம் மறுபடியும் மறுபடியும் புது கயிறு கட்டி விட்டேன். மறுபடியும் அதே மாதிரி கடிச்சு கடிச்சி விட்டது. ஓகே, அதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே நான் ரிமூவ் பண்ணிவிட்டு கடையில் விற்பாங்க இல்லையா ரெடிமேடாக பந்தல் போடுறதுக்கு, ஸோ அந்த நைலானில் இருக்கும்ல, அதை வாங்கி நான் அதில் செட்டப் பண்ணிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் அணில் தொல்லை இருக்குன்னா இந்த மாதிரி பந்தல் போடாதீங்க.
நம்ம வெள்ளைப்பாகலில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது காய். பாருங்கள், சின்ன சின்னதாக தான் வைக்கிது. தோ குட்டியாக ரெண்டு காய் விட்டுருக்கு. தோ இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. மிதிப்பாகல் சைஸில் தான் இருக்குது. இது என்னன்னு பார்க்கணும். ஒருவேளை பாட்டோட சைஸ் சின்னதாக இருக்கனால அப்படி இருக்கானான்னு தெரில. உரம்லாம் நான் கரெக்டாக தான் கொடுக்குறேன். மழை வந்துகிட்டே இருக்கிறனால கூட அப்படி இருக்கும். ஏன்னா பாவக்காய் செடிக்கு வந்து காய் வச்சு காய் வச்சு தான் தண்ணி கொடுக்கணும். இப்போ ரெகுலராக தண்ணி கொடுத்துட்டே இருந்தால் இலை தான் வந்து ஓடிட்டே இருக்குமே தவிர காய் அதிகமாக வைக்காது. பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில பிஞ்சு இருக்குது, ஆனால் பெருசாகலை, குட்டி குட்டியாக தான் இருக்குது.
வெள்ளைப்பாகல் வளர்க்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தரமான விதைகளை தேர்ந்தெடுத்து ஆடிப்பட்டத்தில் வச்சிங்கன்னா நல்லாவே ஹில் எடுக்கலாம். இதில் எனக்கு எந்த பூச்சி தொல்லையும் வரல. ஒருவேளை இலைப்பேன் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்தது அப்படின்னா நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இலைப்பேன் போயிடும். அதே மாதிரி சரியான கால குறிப்பிட்ட இடைவெளியில் தண்ணி கொடுக்கணும். இப்படி தண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே ஹீல்டு எடுக்கலாம். ஸோ நான் ஊருக்கு போயிட்டு தண்ணி கொடுக்க லேட் பண்ணிவிட்டு அதனால தான் எனக்கு வந்து இது லாஸ்ட்டாக வந்து செடி வந்து போயிட்டு. ஸோ இந்த தப்பை மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. இதுதான் இதில் வந்து கவனிக்க வேண்டியது. மற்றபடி வந்து காய் நல்லா திரட்சியாக நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. உங்களுக்கு இந்த விதை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி இந்த செடி உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது வந்து நம்மளோட வெள்ளைப்பாகல் தான். ஸோ சக்ஸஸ் மட்டும் சொன்னால் பத்தாது, ஃபெயிலியரும் சொல்லணும் இல்லைங்களா? நான் ஊருக்கு ஒரு 4 நாள் ஊருக்கு போயிட்டு சரியாக தண்ணி விடவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து வளர்த்தும் போது ஒரு காய் 2 காய், அதுவும் சின்னதாக தான் சைஸில் தான், அதோ இந்த சைஸில் தான் எனக்கு கிடச்சது. இதுக்கு மேலே சைஸ் வளரவே இல்லை. என்ன தான் நம்ம வந்து உரம் கொடுத்து என்ன தான் நல்லா பாதுகாத்தாலுமே ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து சர்வைவ் ஆகவே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் நிறைய இது பிஞ்சு பிடிச்சி காய் வச்சுது. அந்த டைமில் தான் நான் ஊருக்கு போயிட்டேன். ஸோ அது சோர்ந்ததுலேருந்து அது மீண்டு வரவே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னாலோ இல்லைன்னா ஒரு இடைவெளி வச்சுட்டு கரெக்டான அளவு தண்ணி கொடுங்க. இல்லைன்னா எனக்கு ஃபெயிலியர் ஆன மாதிரி தான் உங்களுக்கும் ஃபெயிலியர் ஆகிடும். இல்லைன்னா யார்கிட்டயாவது சொல்லிவிட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு போங்க தண்ணி கொடுக்கறதுக்கு. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப ஆசையாக வளர்த்தேன். இந்த ரேர் வெரைட்டி வேறு, இது சீட்ஸுக்கு ரொம்ப நாளாக அலைஞ்சி கிடச்சி போட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி இன்னொரு டைம் போட்டு வளர்க்கணும். சரி, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமேன்னு தான். நீங்களும் இந்த தப்பை கண்டிப்பாக செய்திடாதீங்க. வாட்ரிங் வந்து ஒரே கேப்பில் கொடுங்க. 2 நாளைக்கு ஒரு டைம்னா 2 நாளைக்கு ஒரு டைமு. ஸோ அந்த மாதிரி ஒரேடியாக தண்ணி கொடுத்துட்டு ஒரேடியாக தண்ணி கொடுக்காம விட்டாலுமே இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் வெள்ளை பகலில். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.